ஏற்கனவே கல்வி, மருத்துவம் எல்லாம் பொதுப்பட்டியலுக்கு போய்விட்டது. இந்த நாடு ஏற்றுக்கொண்டிருக்கிற பொருளாதார கொள்கை வர்த்தக சந்தை பொருளாதார கொள்கை. சந்தை பொருளாதார கொள்கையை ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒரு நாடு ஒருபோதும் வாழாது, வளராது. அது வளர்வது போல சொல்லும், அது வாழ்வது போல காட்டும், ஆனால் வாழவே வாழாது, வளராது. இது இவ்வளவு உறுதியாக எப்படி சீமான் சொல்கிறான் என்றால், நான் பொருளாதாரம் படித்தவன் என்கிற அடிப்படையில் சந்தை பொருளாதாரத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு நாடு எந்த காலத்திலும் வாழாது, வளராது. தற்சார்பு பொருளாதாரத்தை முன்னெடுக்கிற நாடுதான், உற்பத்தி பொருளாதாரத்தில் கவனம் செலுத்துகிற நாடுதான் வாழும், வளரும். ஹிரோஷிமா நாகசாகி தாக்கி அழித்த போது நிர்மூலமாகி போய் நின்ற ஜப்பான் உலகத்தில் எந்த நாட்டிலும் கையேந்தல, கடன் கேட்கல. தன் சொந்த நாட்டு வளங்கள், சொந்த நாட்டு மக்களின் உழைப்பை வைத்து 25 ஆண்டுகள், கால் நூற்றாண்டுகள் கடுமையாக உழைக்க வைத்து முன்னேற்றி உலகத்தின் வல்லாதிக்கத்தில் ஒன்றா மாறினான். அதான் தற்சார்பு. காந்தி கண்ட சுயராஜ்யம். அடிமை இந்தியாவில் பி இந்தியன் பை இந்தியன், இந்தியனாக இரு, இந்திய பொருளை வாங்கு என்று முழக்கத்தை முன்வைத்தார்கள். அது தேசப்பற்று. இன்றைக்கு இந்தியனாக இரு, இந்திய பொருளை வாங்கு என்றால் அது தேச துரோகம். இதுதான் இந்த நாடு ஏற்றிருக்கிற பொருளாதார கொள்கை. சந்தை பொருளாதாரத்தை, வர்த்தக பொருளாதாரத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒரு நாட்டில் நீங்களும் நானும் உயிரல்ல, ஒரு விற்பனை பண்டம், அவ்வளவுதான். அதை விளங்கிக் கொள்ளணும். இது எல்லாத்தையும் பறிச்சு கார்பரேட் நிறுவனங்களுக்கு கொடுக்கறதுக்கு கையெழுத்து போடுற புரோக்கர்களை பிரதமர் முதல்வர்களை ஆக்கியதின் வந்த பிரச்சனை இது. சந்தை பொருளாதார கொள்கையை ஏற்றுக்கொண்ட ஒரு நாட்டின் தலைவன், அந்த நாட்டின் அதிபர் உள்நாட்டு வெளிநாட்டு பெரும் முதலாளிகளுக்கு தரகர்களாக இருந்து வேலை செய்ய முடியுமே ஒழிய சொந்த நாட்டு மக்களுக்கு தலைவர்களாக இருந்து சேவை செய்ய முடியாது. இது யாரும் மறுத்து பேச முடியாது இதுல.